கீழ்வேளூர் வட்டம் எரவாஞ்சேரி வட்டத்தில் முருகேசன் என்பவன் ஒரு நான்கு ஏக்கர் வந்து சாவடி பண்ணேன். அதில் வந்து இண்டோஃபில் கம்பெனிலேருந்து ஒரு நூறு குழிக்கு மட்டும் தனியாக அவங்களோட மருந்தை மட்டும் கொடுத்து என்னென்ன பண்ணுறோன்ட்டு என்ன வித்தியாசம் தெரியுதுங்கிறதுக்காக நம்மள்ட்ட வந்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நான் அவங்க வந்து என்ன அவங்க கொடுத்தது களைக்கொல்லி நாமியை கொடுத்தாங்க. அந்த நாமி அடித்ததுனால எனக்கு என்ன அந்த இல நல்லா களையெல்லாம் கண்ட்ரோல் ஆனிச்சு, சூப்பராக ஆனிச்சு, நல்லா இருந்தது. அடுத்ததாக நான் களை நல்லா களை களை கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் ஸ்ப்ரிண்ட்டு கலந்து யூரியாவில் ஸ்ப்ரிண்ட்டு கலந்து அடித்தேன். அது நல்லா க கண்ட்ரோல் கடை தெரிஞ்சிச்சு. நல்ல விவரம் நான் நான் அது எனக்கு அடித்ததுக்கும் இந்த ஸ்ப்ரிண்ட்டு கலந்து அடித்ததுக்கும் அடிக்காததுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, மாறுபாடு என்ன அப்படின்னு அந்த பயிரில் வித்தியாசம் தெரிஞ்சிச்சு நல்லா. அது அருமையாக இருந்துச்சு. அடுத்து இந்த களைக்கொல்லி இதோட சேர்த்து கொஞ்சம் வந்து நான் இண்டோஃபிலோட இந்த அந்த குருணை கொடுத்தாங்க. நல்ல அருமையான குருணை, தூர் கட்டுறதுக்கு தூர் கட்டிருந்துச்சு அருமையாக. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பயிரை ஒரே வயலில் நூறு குழி இந்த பயிருக்கும் அந்த பயிருக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னு பார்த்துக்க போகிறப்ப இந்த குருணை யூஸ் பண்ண அந்த அந்த சாதா குருணை யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த குருணை யூஸ் பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு தெரியுது. பயிர்களோட வேறு நல்லா வேறு அழுகல் இல்லாமல் நல்லா அருமையாக வந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தூர் கட்டினது. என்னோட ப பயிர் வந்து ரொம்ப கலக்க கிடந்துச்சு. இந்த மெயின் ரோட்டில் போகிறவங்க வரவங்க எல்லாரும் பார்த்தாங்க. எல்லாம் பார்க்குறப்போ இந்த பயிர் வந்து என்ன இவ்வளோ கேவலமாக இருக்குது, எப்படி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் என்னோடய பயிர் என்னோட இந்த குருணை போட்டதுக்கப்புறம் என்னோடய பயிரோட வளர்ச்சி இதெல்லாம் தூரில் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் செஞ்சேன், இந்த டேமுங்கிறத ஒரு அந்த ப கது வர டைமில் அந்த டேமுங்கிற பயிரை அடித்தேன். அதில் வந்து என்னாச்சுனாக்கா அந்த அழுகல் இல அழுகல் இந்த வேறு அழுகல் இந்த மாதிரி இது இல்லாமல் நல்லா அருமையாக இருந்துச்சு. அதில் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்களை பார்த்துக்கிட்டே இருந்தேன் பயிரை கொஞ்சம் கொஞ்சமாக. அது உண்மை அனுபவபூர்வமாக நல்லா இருந்துச்சு. இது இது அவதாரம். அதுக்கப்புறம் அவதாரம் இந்த பவுடர் இதையும் கலந்து அடிச்சதுல இது நல்லா இருந்துச்சு. விட்டல் மெர்ஜன் அப்படிங்கிற ஒரு விட்டல் மெர்ஜனுங்கிறது ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி அதுவும் கொடுத்தாங்க. அதை வாங்கி அடித்தேன். கதிர் வர டைமில் அந்த மெர்ஜர் அடித்தேன். நல்லா நல்லா பளபளப்பாக இருந்துச்சு. நெல் நல்லா சைனிங்காகவும் இருக்குது. இந்த நெல் பாருங்கள், இந்த இருக்குது ரெண்டு நெல்லாம். இது ஒன்று ஒரே வயலில் உள்ளது தான். இந்த பக்கம் உள்ளது சாதாரணமாக நான் யூஸ் பண்ண எப்போதும் யூஸ் பண்ணுற பாருங்க, யூஸ் பண்ண போன நெல் இது. இந்த பாருங்கள், இந்த நெல்லை பாருங்கள், நல்லா எவ்வளோ பளபளப்பாக இருக்குது. மெர்ஜர் போட்டு அடிச்சது. இதில் வந்து எந்த க எந்த விதமான டிஃபெக்ட்டும் இல்லை. இந்த கலை இதுவும் இல்லாமல் வந்து சோடையே இல்லாமல் இருந்திருக்கு. என்னால் அருமையாக இருந்துச்சு. இன்பமாய் வாழ நீங்கள் இண்டோஃபில்லினுடைய அருமையான கம்பெனி, அதனுடைய தரத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்கும். இண்டோஃபில் இன்பமாக இருக்கணும்னாக்கா இண்டோஃபில் கம்பெனியோட என்னோட பொருளாதார இதை வாங்கி எல்லாத்தையும் யூஸ் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நன்றி. இண்டோஃபில் பயன்படுத்தினதில் இது வந்து இண்டோஃபில் பயன்படுத்தாத நெல் இதில் இதில் பத்து மூட்டை தான் வந்துச்சு நூறு குழிக்கு. இண்டோஃபில் பயன்படுத்தினதில் பதினஞ்சு மூட்டை கண்டு முதல் ஆயிருக்கு. இதை பயன்படுத்தி சந்தோஷமாக இருங்க எல்லோரும்.
திருவாரூர் டிஸ்ட்ரிக்கு இண்டோஃபைல் கம்பெனிலேருந்து வந்திருந்தாங்க. ஒரு இரநூறு குழி சாகுபடி பண்ணேன். எல்லாம் மருந்து எல்லாமே அவங்களே கொடுத்து அவங்களே எல்லாம் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிண்ட் மருந்து கொடுக்க நட்டத்துலேருந்து ஒரு வாரம் ஸ்ப்ரிண்ட் இந்த மருந்து கொடுக்க சொன்னாங்க. அது எப்படின்னா யூரியாவோட கலந்து நம்ம அடித்தோம்னா நல்ல வேர் வளர்ச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, பசுமையாக இருக்குது. அடுத்தது இண்டோஃபைல் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா வேர்கள் வந்து நல்லா பிடிச்சி இருக்குது. நல்லா பூ பூச்சிகள்லாம் இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு அஹ், தூர் கட்டுறதுக்கு இந்த இது இண்டோஃபை இண்டோலைசரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்மு, அஹ், அவதாரு, என்ன கதிர் தான், அஹ் இதெல்லாம் வந்து இந்த மஞ்சள் நோய்கள் இதெல்லாம் இல்லாதவங்களுக்கு இந்த அதுக்கப்புறம் கதிர்கள்லாம் நல்லா வந்து சப்போர்ட்டாக இருந்துச்சு இந்த அவதாருங்கிறது. அடுத்தது மெர்ஜர், மெர்கர், அடுத்தது டூ டைம் ஒயிட்டல் என்டர் எனர்ஜி. இது கொடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா அஹ் கதிர்கள் வேலை நல்லா இருந்துச்சு. ஆனால் மகசூலும் நல்லா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஹ் பார்த்தீங்கன்னா நெல் நெல்லும் நல்லா இருக்குது. அஹ் கொஞ்சம் மகசூலும் அதிகமாக இருந்துச்சு.
எத்தனை மூட்டைங்க மகசூல் அதிகமாக இருந்தது?
அஹ் மகசூல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்தது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூட்டையும், மற்றது பார்த்தீங்கன்னா பத்து மூட்டையும் இருந்துச்சு மற்ற கொடுத்த வரத்துக்கும்.
ஓகே.
ரைட்டு, ஆ மொத்தம் அஞ்சு மூட்டை கூட. ரைட்டு. இண்டோ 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 இண்டோல இண்டோ இண்டோஃபில் கம்பெனி அடிச்சது அஞ்சு மூட்டை கூட. ரைட்.